வணக்கம் நண்பர்களே. நாம உள் அதிகாரத்துல அடுத்தால எழுபத்தி ஒன்பதாவது குறள், முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குறள் பார்க்கிறோம். முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல் படுவது எவன்? இதுவும் உலகத்துல உள்ள ஒரு பெரிய டைலமா, ஒரு கஷ்டம், நாம பார்க்கக்கூடிய ஒரு கொடுமையான நிலைமை. நன்றாங்கால் நல்லவா காண்பவர். உலகத்துல பார்க்கும் பொழுது எல்லாம் எல்லாம் அது நடக்கு, இது நடக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல இது, நல்ல மனைவி, மக்கள், அது இதுன்னு சொல்லி எல்லாம் வந்து வாழ்க்கையில ஒரு மனிதன் வந்து அவ்வளவு கந்தளிப்போட வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இது வந்து அவன் வந்து அவனுடைய அவனுடைய ஊழ்வினையினால வந்து அந்த நிலைமைகள் வந்து அவனுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு. அதான் வந்து நன்றாங்கால் நல்லவா காண்பவன். அதான் அவன் வந்து இதை ரொம்ப சந்தோஷமா, சரி இப்படி இருக்குங்க, நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த இதை அவன் இது பண்றான். அன்றாங்கால் அல்லல் படுவது எவன்? நீ வந்து இப்படி வந்துட்டு இது பண்றீங்க, நல்லா இருக்க காலத்துல வந்து உனக்கு வந்து ஆ ஊன்னுட்டு குதிக்க ஒரு அன்றாங்கால், அதாவது உனக்கு அது இல்லை அப்படிங்கும்போது ஏன் வந்துட்டு இந்த போட்டுக்கிட்டு வருந்திக்கிட்டு அலையிற பொறுத்துக்கு. உனக்கு ஒரு ஊழ் வினையால வந்து ஒரு ஊழ் வந்து உனக்கு ஒரு தடவை வந்து ஒரு நல்லது செய்யுது. ஆனா எதனாலையும் வந்து நீ வந்து அந்த இத ஒரு காலத்துல நல்லா அது வந்து அன்றாங்கால் அந்த அது நன்றாங்கால் இருக்கிற வரைக்கும் சரி, நன்று இல்லாத ஒரு கட்டம் ஆயிட்டு இருந்தா ஏன் வந்துகிட்டு அல்லல் படுவது? எதுக்காக அல்லல் படுறது?
பொறுத்துக்கிட வேண்டியதுதானே. என்ன சரி ரைட்டு. ஆக நமக்கு வந்து இந்த ஊழலால நமக்கு இப்படி இருந்த வாழ்க்கை வந்து சொல்லுவாங்க, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேனேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எப்படியோ நம்ம இருந்தோமே கரெக்டு தான், இப்படி ஆயிட்டு எவ்வளவு ஒரு மினிஸ்டர் லெவலுக்கு வந்து நம்ம மேலே வந்தோமே, எவ்வளவு பேரு, எவ்வளவு இது, கடைசியில் ஒரு தோர் தேர்தலில் வந்து தோற்கிறோம், அது உள்கட்சியில திருப்பி நம்மளை எல்லா இடங்கள்ல இருந்து விரட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளால வந்து எந்த இதையும் எடுத்து செய்ய முடியல. திருப்பி வந்து நமக்கு வந்து தோல்விக்கு மேல வந்து தோல்வி ஆயிட்டு நாம இவ்வளவு இதாயிட்டோமே, அவன் இப்படி வந்து எல்லாம் இருந்தோமே இருந்தோமே அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது அந்த நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல் படும். அப்படி ஏன் அப்படி அல்லல் படுற? நீ வந்து அதை வந்து பொறுத்துக்க. அது அதை வந்து நம்ம பொறுத்துத்தான் ஆகணும். எதுக்காக நீ வந்து அந்த மாதிரி ரொம்ப பெரிய அளவுல வருந்தாங்க? அது வந்து என்ன நம்ம செய்யணுமோ அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீ வந்து செய்ய பாரு. ஒன்றும் எதுவும் வந்து குறைஞ்சு போகாது. அப்படிலாம் வந்து அந்த அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில இதுல நீங்க வந்து ஒவ்வொன்றையும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த நீங்க வந்து இதெல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா அது அவ்வளவு அவ்வளவு மக்களுடைய ஹிஸ்டரி இப்படி இப்படிலாம் வாழ்ந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஊழுங்கிறது அந்த இது வந்திருக்கு. அந்த ஊழலுடைய பயன் இப்படி எப்படிலாம் நம்ம மக்கள் வாழ்ந்து எதை விட்டு அந்த இதுகளை ஊழலை வந்து நம்ம தாண்ட முடியும் அப்படின்னு இப்படி பல்வேறு வகையான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வந்து அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் இதுல வந்து இந்த பத்து குறளையும் பார்த்தீங்கன்னா இந்த உலக இந்த உலகத்துல இந்த ஓடு நாள வந்து எப்படி வந்து வாழ்க்கை வந்து மனிதனுடைய வாழ்க்கை வந்து எப்படி வந்து அதாவது சொல்லப்போனா நம்ம வந்து நினைக்க முடியாத அளவுல வந்து அது இருக்கு. ஆனா அதுதான் வந்து உண்மை. அதனால வந்து நம்ம வந்து ஒன்றும் இது பண்ண வேண்டியதில்லை. அப்போ நீ வந்து அத ஒரு நல்லதுன்னு நீ நினைக்கிற, நல்லது நடக்கும்போது நீ நினைக்கிறத ஏன் வந்துகிட்டு உனக்கு வந்து அன்றாங்கால் வரும்போது அல்லல் படாத, நீ வந்து அமைதியாக இரு. சரி நண்பர், அடுத்த குறள் என்ன? வணக்கம்.